ஆதிசங்கரரின் சதுஷ்ஷஷ்டி உபசார பூஜா ஸ்தோத்திரத்தில் குறிப்பிடப்படும் அந்த 64 உபசாரங்களை நாம் இங்கே சிந்திப்போம். பாத்யம் திருவடிகளை அலம்ப நீர் வார்ப்பது. ஆபரண அவரோகணம் திருவாபரணங்களை கழற்றி வைப்பது. சுகந்தி தைல அபியங்கம் நறுமணமுள்ள தைலக்காப்பு செய்வது. மஞ்சன சாலா பிரவேசம் குளியல் அறையினுள் எழுந்தருளச் செய்வது. மஞ்சன சாலா மணிப்பீட்டே உபவேசனம் குளியலறையில் உள்ள ரத்தின பீடத்தில் அமர்த்துவது. திவ்ய ஸ்நானீய உத்வார்த்தனம் வாசனை பொடிகளை தேய்த்துக் கொள்வது. உஷ்ணோதக ஸ்நானம் வெந்நீரில் குளித்தல். கனக கலசச்சுத தீர்த்த அபிஷேகம் தங்க குடங்களில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்தல்.